இன்று உலகம் போற்றும் நாள். ஒரு மாமனிதரை 100 வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை இதயங்கள் ஏதோ அவங்க அப்பாவை அவங்க உறவினர்களை பார்க்குற மாதிரி வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு உலகத்தில் இந்த இடத்துல தான் நடக்கும். மகிழ்ச்சி.
இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது 100வது பிறந்தநாள் விழாவை தமிழகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவரது திருவுருவ சிலைக்கு அவர் வாழ்ந்த வீட்டிலே மரியாதை செய்வதை நான் பெருமையாக கருதுகிறேன். நான் எம்ஜிஆர் அவர்களது சிறு வயதிலே என்னை இன்ஸ்பயர் பண்ண முதல் குரு எம்ஜிஆர் தான். இன்றைக்கு ஒரு மக்களாட்சி தத்துவத்தை சிறப்பாக, அதாவது மக்களால் மக்களுக்காகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி என்று சொல்லி அந்த மக்களாட்சியை வழிநடத்திய எம்ஜிஆர் பிறந்த தினம். மக்களுக்காகத்தானே சட்டமே ஒழிய சட்டத்திற்காக மக்கள் அல்ல என்று ஆட்சி செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரது ஆட்சியை இன்றைக்கு பிரதிபலிக்கும் விதமாக இன்றைக்கு நடத்தப்படுகிற ஆட்சி மக்களுக்காக, தமிழக மக்களின் போராட்டத்திற்கு, தமிழக மக்களின் பாரம்பரியத்தை காக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு தமிழக அரசு ஆதரவு கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டுக்கான தடையை உடைத்தெறிய உச்சநீதிமன்றத்திலே தமிழக அரசு மீண்டும் மறுசீராய்வு மனு போட்டு சரியான வாதங்களை, நமக்கு ஏற்ற வாதங்களை வைத்து அதை வெற்றி பெற்றால்தான் இது எம்ஜிஆர் ஆட்சி என்ற நிலை நிலவும். இந்த 100வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற கொண்டிருக்கிற தருணத்திலே மக்களுக்கான ஆட்சியை இந்த அதிமுக ஆட்சி நடத்த வேண்டும் என்று நான் முதலமைச்சர் திரு பன்னீர்செல்வம் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
புரட்சி தலைவரினுடைய நூற்றாண்டு விழாவிலே அதன் தொடக்க நாளில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நான் சட்டமன்றத்திற்கு செல்வதற்கு எனக்கு துணை இருந்து என்னை வாழ்த்தி அங்கே அனுப்பி வைத்தவர் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். நான் தனி அமைப்பாக காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் என்ற அமைப்பினை நடத்தி கொண்டிருந்த பொழுது ராமாபுரம் தோட்டத்திலே சென்று அவரோடு பேசிதான் கூட்டணி அமைத்து கொண்டேன். அவர் தன்னுடைய அந்த தேர்தல் பணியிலே எங்களையும் சேர்த்து கொண்டு எங்களுக்கு 10 சட்டமன்ற தொகுதிகளை தந்தார். ஒரு மேலவை தொகுதியும் தந்தார். அந்த 10 தொகுதிகளிலே வந்து பிரச்சாரமும் செய்தார்.
6 தொகுதிகளிலே நாங்கள் வெற்றி பெற்று முதல் முதலாக சட்டசபைக்கு போவதற்கு அவருடைய ஆசியும் ஆதரவுமே காரணமாக இருந்தது. அவரை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த மனித நேய பண்புடையவர். அது மட்டுமல்ல, எல்லோரையும் மதிக்கின்ற ஒரு பெருமை பெரிய பண்பும் அவருக்கு உண்டு. எங்களுக்கெல்லாம், என்னை போன்றவர்களுக்கெல்லாம் ராமாபுரம் தோட்டத்திலே சாப்பிடுங்கள் என்று சொல்லி அழைத்தால் வேறு யாரும் எங்களுக்கு உணவு பரிமாறக்கூடாது. அவருக்கு எப்படி அவருடைய துணைவியார் VN Janaki அவர்கள் உணவு பரிமாறுவார்களோ அதிலே நாங்களும் அமர்ந்து அவர்கள் பரிமாற சாப்பிட வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறையோடு இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். எத்தனையோ நாள் அப்படி எங்களுக்கு அந்த வாய்ப்பளித்ததை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று விவசாயிகள் இலவச மின்சாரம் பெறுகிறார் என்றால் அதனை தொடங்கி வைத்தவர் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் அவர்கள்தான். ராமநாதபுரம் மாவட்டத்திலே காமராஜர் பிறந்த அந்த இடத்தை விருதுநகர் மாவட்டம் என்று அறிவிப்பதற்கு விருதுநகருக்கு வந்தார் முதலமைச்சர் புரட்சித் தலைவர். அவரோடு நானும் சென்றிருந்தேன். அந்த விழாவிலே பேசுகின்ற நேரத்தில் விவசாயிகள் எல்லாம் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கின்ற பொழுது பயன்படுத்துகிற மின்சாரத்திற்கு கட்டணம் வசூலிக்காமல் இருக்க வேண்டும், இலவச மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கையை வைத்தேன். அப்போது முதல்வர் அவர்கள் அந்த கோரிக்கையினை மனதிலே வைத்துக்கொண்டு அந்த கோரிக்கைக்கு ஏற்ப 2.5 ஏக்கர் புஞ்சைக்கும் 5 ஏக்கர் நஞ்சைக்கும் இலவச மின்சாரம் அளித்தார்கள். மீதி உள்ள நிலங்களுக்கெல்லாம் பின்னால் சில ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருந்த காரணத்தினாலே கலைஞர் அவர்கள் எல்லா நிலங்களுக்குமே இலவச மின்சாரம் என்று சொன்னார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்பதனை வித்திட்டு இன்று அது செழித்து வளர்ந்திருக்கிறது என்றால் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் புரட்சித் தலைவராக இருந்த நேரத்தில் நடந்ததுதான் என்று நினைத்து உணவுண்ணுகின்ற நேரத்திலெல்லாம் எம்ஜிஆரை நாம் நினைத்து அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். அவருடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக நடக்க வேண்டும். அவருடைய புகழ் விண்ணுக்கும் மண்ணுக்கும் என்றும் நின்று நிலைக்க வேண்டும் என்று சொல்லி அவரை நினைத்து வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு பிறந்தநாள் விழா, அதை கொண்டாடுவதில் புதிய நீதி கட்சி மகிழ்ச்சி அடைகிறது. புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தமிழகத்திலே யாருக்கும் கிடைக்காத பாரத ரத்னா விருது கிடைத்தது. பாரத ரத்னா விருது கிடைப்பது அவருக்கு பாரத ரத்னாவிற்கே பெருமை என்று சொல்லலாம். புரட்சி தலைவர் கடையேழு வள்ளலில் அவர் கடைசி வள்ளல். அவர் அந்த தலைவர் வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் இருக்கும் என்று சொல்வார்கள். யாருக்கு எப்படி கொடுப்பார் என்று தெரியாது. யார் வேண்டுமானாலும் அவர் வீட்டில் அவருடைய உதவியை நாடினால் தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்வார்களே, அப்படி அவரது நிதி உதவி கிடைக்கும். எத்தனையோ பேர் நொந்து போனவர்கள், உடைந்து போனவர்கள், வசதி படைத்து இல்லாமல் போனவர்கள் கூட பல பேரை அவர் காப்பாற்றியிருக்கிறார்கள். அவர் பணம் எவ்வளவு இருந்தாலும் அன்று இரவு காலியாகிவிடும். அந்த அளவிற்கு ஏழை மக்களுக்கும் ஆபத்து என்று சொன்னால் அந்த மக்களுக்கும் உதவக்கூடிய ஒரு கடையேழு வள்ளலாக அவர் வாழ்ந்து மறைந்தார்கள். அவர் நம்மை மறைந்தவில்லை, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் ஆகிறது. ஆனால் அவர் வைத்த சின்னம், அவர் வைத்த கொடி இன்றும் பட்டொலியோடு பிரகாசிக்கிறது. அவரது ஆட்சி தொடர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அவர் ஏழை மக்கள் மத்தியிலே வைத்திருந்த ஈடுபாடு, அவர் மக்கள் மத்தியிலே அவர் வளர்ந்த விதம், தனக்காக வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மாமனிதர். அதைவிட அழகாக சொல்லப்போனால் 13 ஆண்டு காலம் அவர் பொற்கால ஆட்சியை நடத்தினார்கள். இந்தியாவிற்கே வழிகாட்டியான ஆட்சியை நடத்தினார்கள். அவரது காலத்திலே மின் கட்டணம் 1 ரூபாய் கூட ஏற்றவில்லை. 13 ஆண்டு காலம் மின் கட்டணம் ஏறவில்லை. 13 ஆண்டு காலம் பஸ் கட்டணம் ஏறவில்லை. 13 ஆண்டு காலம் வீட்டு வரி உயரவில்லை. அப்படி அவர் மக்கள் மத்தியிலே வரி திணிப்பு இருக்கக்கூடாது என்று தெளிவாக அதிலே இருந்தவர். எங்களை நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக 80இலே தேர்ந்தெடுக்கப்படும் போது எங்களை அழைத்து சொன்ன முதல் வார்த்தை, முதல் அறிவுரை, நமது கை இப்படி இருக்க வேண்டுமே தவிர இப்படி இருக்கக்கூடாது என்று எங்களுக்கு போதனை சொன்னவர். கை நாம் கொடுக்க வேண்டுமே தவிர வாங்கிவிடக்கூடாது என்று சொல்வார்கள். உங்களுக்கு ஏதாவது அவசரம் ஆபத்து என்று சொன்னால் என்னை நாடுங்கள், மக்கள் மத்தியிலே கை வைத்து விடாதீர்கள், வாங்கி விடாதீர்கள், கையை இப்படி கொண்டு போய் விடாதீர்கள் என்று அறிவுரை சொன்ன ஒரு மாமனிதன். ஊழலற்ற ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை, புனிதமான ஆட்சியை நடத்தி காட்டியவர், இந்தியாவிற்கே வழிகாட்டியாக. அவரது காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். பல மாநிலங்கள் அவரது ஆட்சியை பின்தொடர்ந்தார்கள். காமராஜர் விட்டுவிட்ட மதிய உணவு திட்டத்தை அதை சத்துணவு திட்டமாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார்கள். பல்வேறு திட்டங்களை, ஏன் இன்றைய தினம் லட்சக்கணக்கான பட்டதாரிகள் இருக்கிறார்களே உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், அதற்கு காரணமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். அப்போதெல்லாம் கல்லூரிகள் இல்லை, படிப்பதற்கு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் போக வேண்டும். சுயநிதி பொறியியல் கல்லூரி, சுயநிதி கல்லூரி என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்று எங்கு பார்த்தாலும் 300 300 தொகுதிகளுக்கு மேலே கிட்டத்தட்ட 1000 கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் இல்லாமல் தனியார் கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகள் இருக்கிறது. பொறியியல் கல்லூரிகள் 700க்கும் மேற்பட்டு இருக்கிறது. அதுபோன்று பல்வேறு கல்லூரிகளை முதன் முதலாக தொடங்கி சுயநிதி கல்லூரி திட்டத்தை கொண்டு வந்தனால் லட்சக்கணக்கான வாலிபர்கள் இன்றைய தினம் வேலைவாய்ப்போடு இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். ஏன் உலகம் முழுவதும் நம்முடைய பொறியியல் பட்டதாரிகள் பணியாற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய வித்து, அதனுடைய விதை, அதனுடைய புகழ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு சாரும். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல சிலை இல்லை என்ற ஒரு வருத்தம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதை புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற முதலமைச்சர் ஓபி அவர்கள் அதை நடத்தி தர வேண்டும். இன்று காலை கூட தமிழக அரசு சார்பில் ஒரு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில், ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தின் உள்ளே சென்றுதான் மாலை போட்டார்கள் தமிழக அரசு சார்பாக. நாங்களும் அங்கே சென்று மாலை அணிவித்தோம். ஆகவே புரட்சி தலைவருக்கு நீண்ட நெடிய அண்ணா சாலையில் ஒரு மிகப்பெரிய உருவச் சிலையை புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவோம் என்ற வகையில் அந்த சிலை நிறுவப்பட வேண்டும். அது தமிழக அரசு செய்தால்தான் 7 கோடி மக்களது பிரதிநிதியாக அவருக்கு அந்த சிலை அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை புதிய நீதி கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல புரட்சி தலைவருக்கு இது வெளியிட்டார்கள். புரட்சி தலைவருக்கு பாரத ரத்னா வாங்கிய புரட்சி தலைவருக்கு டெல்லி நாடாளுமன்றத்திலே எம்ஜிஆர் சிலை நிறுவப்பட வேண்டும் என்று மத்திய அரசை நான் இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகின்றேன். புரட்சி தலைவர் புகழ் tamil உள்ளளவும், தமிழ்நாடு உள்ளளவும், உலகத்திலே இருக்கின்ற தமிழர்களில் உள்ள அளவும் புரட்சி தலைவருடைய புகழ் நீங்காமல் இருக்கும். அவரது புகழ் நூற்றாண்டு விழாவை புதிய நீதி கட்சி ஓராண்டு காலம் கொண்டாடும். அதே போல் எங்கள் கல்வி நிறுவனமான ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி சார்பில் ஆரணியிலே ஒரு வெண்கல சிலையை 3 மாதத்திற்கு முன்பு நாங்கள் திறந்து வைத்தோம். பிப்ரவரி முதல் வாரத்தில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆருடைய வெண்கல சிலையை நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தோடு எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்திலே கொண்டாடப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.